Blessed everyone. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. பிள்ளைங்களை வந்து பெத்துட்டா மட்டும் போதாது, அவங்களுக்கு வந்து நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுக்க வேணும். எது சரியான விஷயம், எது சரியில்லை, எது செய்தால் எங்களுக்கு சேஃபாக இருக்கும், எதை நாங்கள் செய்தால் அடுத்தவங்களுக்கு சேஃப் இல்லாமல் இருக்குங்கிறது சொல்லி கொடுக்க வேணும். இதையே நான் சொல்கிறேன்னா இந்த கிளிப்பை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன பாய் ஒன்று வீட்டுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருக்கார். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இருந்தாலுமே அது பப்ளிக் ரோடு. அதில் வந்து அந்த பாய் வந்து அந்த பாலை வச்சு விளையாடிட்டு இருக்கிற வந்து அந்த பிள்ளைக்கும் சேஃப் இல்லை. அதே மாதிரி அந்த ரோடில் வர்றவங்கள பாருங்கள், அந்த கார் வரும், பஸ் வரும், சைக்கிள் வரும், எதுனாலும் வரலாம். இந்த பிள்ளை வந்து விளையாடிட்டு இருக்கும்போது திடீரென அந்த பால் ரோடுக்கு வந்துட்டுன்னு வைங்களேன், என்ன நடக்கும்? அந்த பிள்ளை அதை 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 ஒன்றுமே அவர் எதிர்பார்க்காம டக்குன்னு ஓடி வர பார்ப்பார். வரும்போது ஒரு கார் ஒன்று வந்துச்சுன்னா அந்த காரில் வர்றவங்க அதை சடனாக டக்குன்னு ஸ்டாப் பண்ண வேண்டி வரும். ஸ்டாப் பண்ணத்தான் ஆகணும். அப்படின்னா தான் இதில் வர்ற ஒரு ஏதாவது ஒரு ஒரு அசம்பாவிதம் இல்லை ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டை அவங்க ஸ்டாப் பண்ணலாம். அப்படி ஸ்டாப் பண்ணும்போது அந்த பிள்ளைக்கும் அது பயம். அதே மாதிரி காருக்குள்ளே யாரெல்லாம் இருப்பாங்கன்னே தெரியாது. ஒரு வயசானவங்க இருக்கலாம், ஒரு தாத்தா பாட்டி இருக்கலாம், இல்லைன்னா சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லைன்னா குட்டி பேபி கூட அதுக்குள்ளே இருக்கலாம். இப்போ அந்த டிரைவர் ஓட்டிட்டு வர டிரைவர் வந்து சடனாக நிப்பாட்டும் போது அது வந்து அவங்களுக்கு உள்ளே வந்து ஏதாவது ஆகலாம். பயத்தில் ஏதாவது டென்ஷனில் அந்த வயசானவங்களுக்கு ஏதாவது ஆகலாம், இல்லைன்னா அந்த குட்டி பிள்ளைங்களுக்கு கை கால், இல்லைன்னா முதுகில் பிடிக்கிறது, இல்லைன்னா சடனாக ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் ஏதாவது கூட ஆகலாம். அதனால அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு சரி வெளியில போயிட்டு விளையாடிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெளியில போய் விளையாடுற வந்து அந்த அதுக்கே ஏற்ற இடத்துல போய் விளையாடினா பரவாயில்ல. அதாவது ஒரு ஃபுட்பால் கோர்ட், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளே கிரவுண்ட், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கிரவுண்ட்ஸில் போயிட்டு கூட்டிகிட்டு போய், இல்லைன்னா பார்க்கில் போயிட்டு கூட்டிகிட்டு விளையாடிட்டு வந்தால் அது சேஃபாக இருக்கும். இல்லையா அவங்களோட வீட்டுக்கு பின்னாடியே பேக்யார்டு இருக்கும், அதில் அவங்கள விளையாட விட்டுட்டு இவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது வந்து எல்லாருக்குமே சேஃபாக இருக்கும். இது வந்து பிள்ளைங்க வந்து ஆக்டிவாக இருக்க வேணுங்கிறதுக்காக எங்கேனாலும் போயிட்டு விளையாடலாம், எப்படி வேணாலும் விளையாடலாம்னா அது வந்து சேஃப் கிடையாது. அந்த பிள்ளைங்களுக்கும் சேஃப் இல்லை, அதே மாதிரி அடுத்தவங்களுக்குமே சேஃப் இல்லை. அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். இதை வந்து எல்லா பேரண்ட்ஸுமே கண்டிப்பாக யோசிச்சு செயல்பட வேணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்களா, அந்த சின்ன பாய் விளையாடுறது மட்டும் இல்லாமல் அவங்களோட அப்பா வந்து விளையாடிட்டு இருக்கார். அதில் எத்தனை கார் எல்லாம் பார்க் பண்ணியிருக்கு, அதில் பார்க் பண்ணியிருக்க எல்லா காருமே வேறு வேறு ஆளுங்களோடது கார். அவங்களோட கார் எல்லாமே கராஜுக்குள்ளே சேஃபாக பூட்டி வச்சுருக்காங்க. அடுத்து மற்றவங்களோட காரெல்லாம் அங்கே இருக்குது. அந்த பால் வந்து விழுற பாருங்க, எங்களோட காருக்கு மேலே தான் டங்கு டங்கு டங்குன்னு வந்து விழுந்துட்டே இருக்குது. அதெல்லாம் சரியே இல்லை. அதை எப்படி அந்த பேரண்ட்ஸ் அப்படி ஒரு நல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுக்காம இருக்காங்கன்னு தெரியவே இல்லை. அதில் விழுது பால், அதை பார்த்துட்டு அந்த பையன் பேசாமல் எடுத்துட்டு மறுபடியும் திருப்பியும் விளையாடுறார். இதெல்லாம் சரியே இல்லை. முதல்ல வந்து காருக்கு மேலே பால் விளையா விழுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரி, அது ஏதாவது உடையலாம், உடைஞ்சு போகலாம், சரி அது கூட பரவாயில்லன்னா இப்போ நாளைக்கு நாங்கள் அவசரமாக எங்கேயாவது போகணும் வைங்களேன், அவங்க விளையாடிட்டு போயிட்டே இருப்பாங்க, எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போயிட்டு அந்த அந்த டைமில் போயிட்டு நாங்கள் எங்கேயாவது அவசரமாக வெளியே போகணும்னா சில விண்டோ உடைஞ்சிருக்கலாம், இல்லை மிரர் உடைஞ்சிருக்கலாம், அவசரத்துக்கு அர்ஜென்ட்டாக போக வேண்டிய டைமில் அதை நாங்கள் செக் பண்ணிட்டு இருப்போமா இல்லை என்னன்னே தெரியாமல் அந்த டைம் எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். அதனால இது சரி கிடையாது. பேரண்ட்ஸ் வந்து யோசித்து செயல்படணும். இது வந்து சேஃப் இல்லை. மற்றது நல்ல பழக்கங்களை பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்தா தான் அவங்க ஃப்யூச்சரில் அவங்க ஒரு நல்ல பிள்ளைங்களா, நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை தெரிஞ்ச பிள்ளைங்களா வளருவாங்க. அந்த அப்பா வந்து சேர்ந்து விளையாடுற அதை விட மகா பெரிய குற்றம். ஸோ எல்லாருமே அப்பா அம்மா வந்து பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணும். கூட்டிகிட்டு போங்க, வெளியில் கூட்டிகிட்டு போங்க, பார்க்கு கூட்டிகிட்டு போங்க, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுங்க. இந்த ரோடில் வச்சு விளையாடுறது அது உங்களுக்கு சேஃப் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா, அடுத்தவங்களுக்கு சேஃபே கிடையாது. கண்டிப்பாக இதை அப்படியே செய்யவே செய்யாதீங்க. உங்களை வந்து யாராவது இப்படி எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா அதை போயிட்டு சொல்லுங்கள். நான் இன்னைக்கு கதைக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக சொன்னேன் போயிட்டு, அவங்க அதை கேர் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் அது சரி கிடையாது. நீங்கள் இப்படி யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், இது சேஃப் இல்லை, இப்படி விளையாடாதீங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, அதனால் அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறவங்களுக்குமே அது பயங்கர ஒரு பாதிப்பை உருவாக்கும், அது டேஞ்சர் அப்படின்னு சொல்லுங்கள். சந்தோஷமாக விளையாடுறதுக்கு வந்து பார்க்கெல்லாம் இருக்குது. இப்படி விளையாடுறது சந்தோஷத்தையும் தராது, அடுத்தவங்களுக்கு சேஃபையும் தராது. ஸோ சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a blessed day.